அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த பாரு, சர்க்கஸ் கோமாளி மாதிரி இங்கே வந்து கூச்சல் கூப்பாடு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கப்படாது, தெரிஞ்சுதா? கூவின வாய்க்கு வாய்க்கரிசி இங்கே போடுவோம், அதுதான் எங்களுடைய வழக்கம் என்று நேத்தன்யாகு ஹூத்திஸுகளை பற்றி கமெண்ட் அடித்தாலும் அடித்தாரு. ஹூத்திஸுகளுக்கு அங்கங்கே கோபம் பொத்துக்கிட்டு வடியுது. நேத்தன்யாகுவை காப்பி அடித்து அதே பாணியில் ஹூத்திஸுகள் பதிலடியும் கொடுத்துள்ளார்கள். இஸ்ரேலுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்து கொண்டிருக்கிறது, அது ரெடியாகி கொண்டிருக்கிறது என்று ஸ்பெஷல் சாதா தோசை ரெடி ஆகிட்டு இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு தெரிகிறானுங்க. அதாவது பாலஸ்தீனர்களுக்கு மட்டும் சமாதி கட்டினா போதாது, எங்களுக்கும் சேர்த்து கட்டுங்க என்ற வேண்டுகோள் தான் அது. ஏமனில் ஹெஸ்யாஸ் பவர் ஸ்டேஷன் தரைமட்டமாக்கப்பட்டதால் சுற்றுப்புற வட்டாரங்கள் இருளில் மூழ்கி கிடக்கின்றன. இஸ்ரேல் தாக்குனது கூட தெரியாமல் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமங்களில் உள்ள அப்பாவி மக்கள் இபி ஆஃபீஸுக்கு ஃபோன் போட்டு வீட்டில் கரண்ட் போயிடுச்சுங்க, லைன்மேனை வந்து ஃபீஸ் போட சொல்லுங்க என்று ஃபோனுக்கு மேலே ஃபோனு போட்டு அவஸ்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யோ, இபி ஆஃபீஸே இங்கே தகர்ந்து போய் கிடக்குது ஐயா. இனி போர் நின்னா தான் உங்களுக்கெல்லாம் கரண்ட் வரும், கரண்ட் பில்லும் 2 மாதத்துக்கு ஒரு முறை வரும். ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுய்யா. அதனால சாக்பீஸை தண்ணியில் நனைச்சி பிளாக் போர்டில் எழுதி ஆஃபீஸ் முன்னாடி எழுதி வச்சுட்டாங்களாம். இது எப்படி இருக்கு? உதைதா போர்ட், ராசிசா சாலே துறைமுகங்களும் முகம் இல்லாமல் நொறுங்கி போய் இருக்கிற விஷயம் கூட இன்னும் பலருக்கு அங்கு தெரியாதாம். காசாவில் சாவு எண்ணிக்கை ஒழுங்காவே எடுக்கப்படவில்லை. இந்த ஹெல்த் மினிஸ்ட்ரி கணக்கு எடுக்கதே தப்பு தப்பாக எடுக்குது, சென்சஸே சரி கிடையாது. எனவே அதை மறுபடியும் நடத்தணும் என்று பாலஸ்தீனர்கள் சொல்லுகிறார்கள். கட்டடக் கழிவுகளுக்கு அடியில் உள்ள பணங்களை இன்னும் எடுக்கவே இல்லை. பணங்கள் அங்கே அழுகி நாறுது. அவனுக்கு பொழப்பு மாதிரியே அது நாறிக்கிட்டு இருக்கு. செத்தவன் கணக்கு பார்த்தா 1 லட்சத்தை தாண்டும் போல தெரிகிறது அப்படின்னு இந்த அரசாங்க மீடியா பசங்க இப்போ வந்து சொல்கிறானுங்க. பணங்களை ரெக்கவர் பண்ண உலக நாடுகள் உதவ வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளார்கள். ஆமாடா, நீங்கள் பாட்டுக்கு போற தொடங்குவீங்க, நாங்கள் வந்து பணத்தை அள்ளி எடுத்து நல்லடக்கம் பண்ணணுமாக்கும். வேற வேலை இருந்தால் பாரியா.
காசாவில் இஸ்ரேல் அதிரடியாக தாக்குனதுனால நாங்கள் பிடித்து வைத்திருந்த பல கைதிகளை காணோம், மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு ஹமாஸ் இப்போ சொல்லுது. பிணைய கைதிகளை கொன்று விட்டோம்னு சொன்னால் பதிலடி இன்னும் பலமாக விழுமே, அதனால அப்படி சொல்கிறானுங்களோ என்னவோ. ஹூத்திஸ்களை இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குனதை அல் மிசிரா டிவி எப்படி சொல்லுகிறது தெரியுமா? ஏமன் என்ற ஏழை நாட்டின் சன்னா ஏர்போர்ட்டும் ஹுதைதா துறைமுகமும் இரண்டாவது முறையாக தாக்கி அழிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லுது. அந்த ஏழை நாடு இஸ்ரேலியர்களை கொல்ல 840 ஏவுகணைகளை விட்டதை பற்றி சொல்லவே இல்லை. இன்டர்நேஷனல் சீ வாட்டரில் செவனேன்னு போய்கிட்டு இருந்த கப்பலை தாக்கி இந்த ஏழை நாடு தாக்கி அழித்ததை பற்றி சொல்லவே இல்லை. ஏழை நாட்டின் துறைமுகத்தை மறுபடியும் உபயோகிக்க முடியாதபடி அழித்ததை மட்டும் சொல்லுகிறது. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவை காட்டுவதற்காக செங்கடல் வழியாக செல்லும் கப்பல்களை இந்த ஏழை நாடு தாக்குமாம், அதில் உள்ள பொருட்களை கொள்ளை அடிக்குமாம். நாம் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமாம். ஏமனின் துறைமுகங்கள் தாக்கப்பட்டுள்ளதால் ஏமனில் உணவு பஞ்சம் இப்போது ஏற்பட்டுள்ளது. கோமினி ஏமனில் கஞ்சி தொட்டிகள் திறப்பாரா? அதுக்கும் ஐநாதான் வரணுமா? ஏமனில் உள்ள கவுஸுக்கு, அதாவது கவுத்தீஸ்களுக்கு, ஹூத்தீஸ்களுக்கு தீயா பசிக்குதான். அதனால தான் அவனு கவுத்தீஸு அப்படின்னு பேரை வச்சிருக்கானுங்க. யுஎஸ் ட்ரூமன் கப்பலை ஏமன் தாக்கியதால் ஏமனில் அமெரிக்கா பதிலடியாக மழை பொழிந்து கொண்டு இருக்கிறது. சாதாரண மழை இல்லை, குண்டு மழை. லெபனான் வார் முடிஞ்சாச்சு, சிரியா வாரும் முடிஞ்சாச்சு, ஏமன் இஸ்ரேல் வார் இப்போ தொடங்கியாச்சு. ஒவ்வொன்றா தானே முடிவுக்கு கொண்டு வர முடியும். அதுக்குள்ளே பறந்தா எப்படி? இன்னும் இஸ்ரேல் ஈரான் வார் பாக்கி இருக்குது, துருக்கி இஸ்ரேல் வார் பாக்கி இருக்குது. அதுக்குள்ளே அவசரப்பட்டா எப்படிப்பா? ஏமனை முடிச்சுக்கிட்டு உங்ககிட்ட வாரோம். மத்திய கிழக்கு திராவிட நாட்டில் ஆட்சி மாற்றம் நிகழ்வதை பார்க்க உலக மக்களை ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஓட்டோமன் ஆட்சியை கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு கேட்டவங்களுக்கு ஓட்டாண்டிகளின் ஆட்சி தான் கிடைத்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலின் ஸ்ட்ரைக்கிங் பவரை பார்த்து அரபு நாடுகள் மட்டுமல்ல, மொராக்கோ, அல்ஜீரியா, லிபியா போன்ற நாடுகளும் களிமண் குகைகளை அமைக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஹமாஸின் குகை technology எல்லாம் அவங்களுக்கு கிடையாது போல இருக்கு, அவங்களுக்கு தெரியாதும். ட்ரம்ப் பிரசிடெண்டாக பதவியேற்றதும் எனது முதல் கையெழுத்தை நீட்டாக ஏமனையும் ஈரானையும் காலி பண்ணுவதற்கு தான் போடுவேன் என்று சொல்லிவிட்டாராம். இன்னும் 2 வருடங்களுக்கு அங்குள்ள மடரசா பள்ளிகளுக்கு விடுமுறையாம். கல்வியை மாநில பட்டியலுக்கு அங்கு கொண்டே வர முடியாதாம். நியாண்டர்தால் மனிதனின் வாரிசுகள் அழிவதை பார்த்தால் நம் கண்ணிலேயே ஜலம் கொட்டுது. அரபிகள் தங்கள் இனத்தை தாங்களே அழிக்கும் இனப்படுகொலையை செய்வதை பார்த்து நம்ம கண்ணு தான் கலங்குது. அமெரிக்கா மொய் எழுதுவது மாதிரி 21 ஏவுகணைகளை விட்டு டார்கெட்டுகளை தாக்கியுள்ளது. அதில் ஏராளமான anti ship missiles, anti aircraft missiles, armour vehicles அவைகளெல்லாம் அழிஞ்சிருக்கான். இந்த கூதி தலைவர்கள் எல்லாம் நாங்கள் குறிவைப்போம்னு சொன்னதும் பெருந்தலைகள் எல்லாம் மண்ணுக்குள்ள ஆஸ்ட்ரிச் கோழிகள் மாதிரி மறைந்து விட்டன. பலர் இப்போ ஃபர்கா, நிக்வாப், ஹிஜாப் அணிந்து கொண்டு நடமாடுகிறார்களாம். Hassan Nasrallah, Yahya Sinwar, Mohammed Deif இவர்களுக்கு ஏற்பட்ட கதி தனக்கும் ஏற்பட்டு விடுமோ என்று கலக்கத்துடன் தலைமறைவு வாழ்க்கையை தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் இருக்கும் இடம் மொசாத்தை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஜனவரி 20ஆம் தேதி ஈரானின் நியூக்ளியர் சைட்டுகள் அமெரிக்காவால் தாக்கி அழிக்கப்படுமா என்று ஈரானியர்கள் ஆவலோடு பொங்கல் வைக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். சமீப காலமாக ஹமாசுகளிடம் சில மாற்றங்கள் தெரிகிறது. பீஸ் டாக்கின் போது அவர்கள் வைத்த பல கோரிக்கைகளை இப்போது அவர்கள் நீக்கிவிட்டார்கள். அதில் முக்கியமானது பிலடெல்பி காரிடாரில் உள்ள இஸ்ரேலிய இராணுவம் வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையாகும். அதற்கு நேத்தன்யாகு மறுத்துவிட்டார். அப்புறம் தீவிரவாதிகளை வேட்டையாடுவதை நிறுத்த வேண்டும் என்பது இன்னொரு கோரிக்கை. அதற்கும் நேத்தன்யாகு மறுத்துவிட்டார். ஹமாசுகள் மனிதர்களாக மாறினால் நாங்கள் அவர்களை வேட்டையாட மாட்டோம் என்று கூறியதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போது பாலஸ்தீன அத்தாரிட்டிகளுக்கும் ஹமாசுகளுக்கும் பகை முட்டி மோதிக்கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன அத்தாரிட்டிகளை பாலஸ்தீனர்கள் ஆதரிக்கிறார்கள், ஹமாசுகளை எதிர்க்கிறார்கள். உங்களால் தான் நாங்கள் குழந்தை குட்டிகள், மனைவிகள், வீடு வாசலை இழந்தோம் என்று ஹமாசுகளை பார்த்து காட்டு கத்து கத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்போது இந்த பாலஸ்தீனர்கள். கேள்விக்கணைகள் புல்லட்டை விட வேகமாக ஹமாசுகளை துளைக்கின்றன. அதனால் இன்னும் சில மணி நேரங்களில் கைதிகளை அவர்கள் விடுவிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் போர் நிறுத்தமெல்லாம் செய்யாது. தீவிரவாதம் தலை தூக்கும் போது போர் ஆரம்பிக்கும் என்று தெள்ளத் தெளிவாகவும் தெளியாத கலங்கலாகவும் நேத்தன் அண்ணன் தெரிவித்து விட்டார். பிணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டால்தான் ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்கு காசாவில் ஆரம்பிக்கும். அதுவரை கட்டடக் கழிவுகள் அகற்றப்படாது, குகைவாசிகளுக்கு குடியிருப்புகள் கிடையாது என்று திட்டமாக கூறிவிட்டார். ஹமாஸ் பச்சோந்திகளின் நடவடிக்கைகளை பார்த்துவிட்டு எங்களது ஃபர்தர் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கும் என்று நேத்தன்யாகு கூறிவிட்டார். 7 வாரம் சீஸ்ஃபயருக்கு கெஞ்சுகிறது இந்த ஹமாஸ். அமெரிக்காவின் டெட்லைன் நெருங்குவதை பார்த்து ஹமாசுகளுக்கு இந்த மனமாற்றம் வந்துள்ளது. காசா பகுதிகளை இஸ்ரேல் இராணுவம் மறுபடியும் நொறுக்குவதை பார்த்து ஹமாஸ்கள் அரண்டு போயிருக்கிறார்கள். இஸ்ரேலின் அடியே இப்படி இருக்கிறது என்றால் ட்ரம்ப் அடி எப்படி இருக்கும் என்று கவலையில் ஆழ்ந்து விட்டார்கள். கடும் குளிர் வேறு ஒரு பக்கம் அவர்களை கொல்லுகிறது. சொந்த நாட்டிலேயே அவர்கள் அகதிகளாகிவிட்டார்கள். ஹமாஸ் நோயாளிகளுக்கு ஆஸ்பத்திரியில் வைத்தியம் பார்க்க முடியவில்லை. இனி அமெரிக்காவும் தாக்க ஆரம்பித்தால் வைத்தியமெல்லாம் கிடையாது, சவ அடக்கம் மட்டும்தான் அங்கு நடக்கும்.
அதனால் இப்படி ஹமாஸ் மனம் மாறிவிட்டதாக சொல்லுகிறார்கள். ஈரானிடமிருந்து சம்பளமும் வரமாட்டேங்குது. உலக நாடுகளும் டொனேஷன் கொடுப்பதை நிறுத்திவிட்டன. சம்பள பாக்கியை கேட்டு போராடவா முடியும்? அதுக்கு இந்த நாட்டில் என்ன உண்டியல் குலுக்கிகளா இருக்காங்க? அதை நினைச்சா தான் படா பேஜாராக்கிதுப்பா. கைதிகள் பரிமாற்றத்தில் ஒரு பெண் இராணுவ வீராங்கனைக்கு 50 பாலஸ்தீனர்களை விடுவிப்போம் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. ஜெயிலில் உள்ள கைதிகள் விடுவிக்க லிஸ்ட் தயாராகி கொண்டிருக்கிறதாம். பிலடெல்பி காரிடாரை விட்டு IDF விலக வேண்டும் என்பதில் விடாப்பிடியாக ஹமாஸ் இருக்கிறதாம். அமெரிக்க வற்புறுத்தலுக்கு இஸ்ரேல் ஒருவேளை செவி சாய்க்கலாம். சீஸ்ஃபயர் நடந்தால்தான் இடம்பெயர்ந்துள்ள பாலஸ்தீனர்கள் தங்கள் இடிந்த வீடுகளுக்குள் குடியேற முடியும். பிணைய கைதிகளாக உள்ள அமெரிக்கர்களை விடுவிக்க ஜோ பிடன் கடும் முயற்சி எடுக்கிறார். உக்ரைன் வார் மாதிரி தொடர்ந்து காசா யுத்தம் நடக்குமா இல்லை முடிவுக்கு வருமா என்பது நேத்தன்யாகு எடுக்கும் முடிவில் தான் இருக்கிறது. ஹமாசுகள் இனி அக்டோபர் 7ஆம் தேதி மாதிரி தமாஸ் பண்ண மாட்டோம் என்று 1001 தடவை இம்போசிஷன் எழுதி கொடுத்தாலும் நேத்தன்யாகு மனம் மாறாது போல இருக்கே. அவர் மனம் இறங்குமா? நேத்தன் சார் பதில் சொல்ல வேண்டும். நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்கிறேன். jai hind.